EPS அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கென்னமோ இப்போ அந்த கட்சி இருக்கிற சூழல்ல EPS அவர்களை தவிர அந்த கட்சியை யாராவது நடத்த முடியுமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. இப்போ வெளியில் போன சசிகலா அவர்களோ அல்லது டிடிவி அவர்களோ அல்லது OPS அவர்களோ மறுபடியும் ஒன்றா சேர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய நோக்கமே அந்த ஒன்றா சேர்றது அப்படிங்கிறத EPS வந்து நீக்கிறது தான் அதோடைய நோக்கமே. யாருமே வந்து நாங்கள் EPS பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிறோம், நாங்கள் வர்றோம் அப்படின்னு யாருமே இது வரைக்கும் சொல்லலை. ஸோ அப்படி இருக்கப்ப அதெல்லாம் ஒற்றுமை, அவங்க ஒருங்கிணைப்பு, இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? ஒன்று மட்டும் நம்ம சொல்ல முடியும், அவர் வந்து இன்னைக்கு வந்து 4 வருஷம் ஆட்சி நடத்தியிருக்காரு. மறுபடியும் கட்சியில் வந்து நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். இன்றைக்கு தொண்டர்களும் அனைத்து பெருவாரியான அனைத்து பொறுப்பாளர்களுமே அவரோடு இருக்கிறார்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அவரோடு இருக்கிறார்கள். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இப்ப இருக்கிற சூழல்ல அவரை தவிர வேறு யாரும் அந்த கட்சியை நடத்த முடியாது. ஆனால் தவெகவை பொறுத்தவரை ஒன்று மட்டும் மக்கள் அனைவருக்கும் தெரியும், நேரடியாக முதலமைச்சராக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஒரு தேர்தலிலே தங்களுடைய வாக்குகளை பார்த்துவிட்டு தொடர்ந்து கட்சி நடத்துவார்களா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கும். இன்றைக்கு prashant kishore ஐ கொண்டு வந்து அதன் மூலமாக ஆட்சியை பிடித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். 2021 தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கூட்டணி prashant kishore ஐ அன்றைக்கு தேர்தலிலே பயன்படுத்தினார்கள். தேர்தல் வியூக வகுப்பாளராக பயன்படுத்தினார்கள். அவரை அரசியல் மேடைகளிலே அமர வைத்து மக்களிடையே பேச விடவில்லை. தவெகவினுடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், prashant kishore ஐ கூட்டி வந்து அவருக்கு கட்டணம் செலுத்திவிட்டால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்ந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர் என்ன முதலமைச்சர் நாற்காலியை விற்பனைக்கு வைத்திருக்கிறாரா? பீகாரிலே அவர் கண்ட கனவு அத்தனையும் பொய்த்து போனது. அல்லது ஒரு தவறான ஒரு மாயையில், தவறான எண்ணத்தில் தவெக சில செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சி யார் வேண்டுமானாலும் ஆரம்பிக்கலாம், கட்டமைப்புகளை ஏற்படுத்தி செயல்பட வேண்டும். கட்டமைப்பே ஏற்படுத்தாமல் நான் முதலமைச்சராவேன் என்று சொன்னால் அதை நம்பி செல்பவர்கள் ஏமாந்து போவார்கள். போதைப்பொருள் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. பல இடங்களிலே பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட தொடர்ந்து பல இடங்களிலே விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் காவல்துறை ஒரு கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். எங்கே போதைப் பொருள் விற்கப்பட்டாலும் நடவடிக்கை எடுத்து தண்டனையை கடுமையாக கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக கட்டுப்படுத்தலாம்.
பிறகு மக்களிடத்திலே, மாணவர்களிடத்திலே விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அந்த கோரிக்கையை தொடர்ந்து நாங்கள் அரசாங்கத்திற்கு வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரை பொறுத்தவரை ஒரு விசாரணையில் இருக்கிறப்ப என்னை எப்படி குற்றவாளி என்று சொல்லலாம் என்று கூட பேசுகிறார். அவர் எத்தனை விஷயங்களை அப்படி பேசுகிறார் என்று எல்லோருக்கும் தெரியும். எத்தனை விஷயங்களிலே விசாரணை முடிந்த பின்னாடி தான் அவர் குற்றவாளி என்று சொல்லுகிறாரா என்ன? சந்தேகப்பட்டு பல்வேறு விஷயங்களிலே அவர் குற்றம் சாட்டுகிறார். பல்வேறு பொறுப்பாளர்களை குற்றச்சாட்டு எல்லோர் மீதும் வைக்கின்றார். அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால ஒரு பொது வெளியில ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதற்கான விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை நாம் பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து எடுக்க வேண்டும். அதை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும். அப்போதான் எல்லா மாநிலங்களிலும் எடுக்க முடியும். மாநில அரசு ஒரு கணக்கை எடுத்து கொடுத்தால் ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளுமா? இன்றைக்கு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் மீது ஒரு போர் தொடுத்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழல் எப்படியெல்லாம் நமக்கு தொல்லைகளை கொடுக்கலாம், இக்கட்டை ஏற்படுத்தலாம் என்று ஒன்றிய அரசு சென்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது tamilnadu அரசு ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தால் அதை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளுமா? அதை யோசித்து பார்க்க வேண்டும். அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம். அதனால்தான் முதலமைச்சர் சொல்லுகிறார், ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் எடுக்க வேண்டும். ஏன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்ப எடுத்தாக வேண்டும். ரொம்ப தள்ளி போயிடுச்சு. ஒன்றிய அரசினுடைய கடமை. மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கும் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும்.